செட்டோட வரும் மேடம். 7 jars 21 piece செட்டோட வரும். பண்ணிக்கலாம். மினிமம் குவான்டிட்டியாக ஒரு மிளகுல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் வரையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் மேலே வச்சுட்டு ஒரு புஷ் பண்ணி ரைட்டில் திருப்பணும். ப்ரீ மெயின்டெனன்ஸ் 10 நொடியில் அரைச்சிடலாம்.
எல்லாமே இருக்கு மேடம். 7 ஜார் வருது, அன்பிரேக்கபிள் தான், உடையாது, கேரண்டி இருக்கு.
சுக்கு, மஞ்சள், இஞ்சி, கடுக்கா, காஃபி கொட்டை, ஜாதிக்காய் எவ்வளோ ஹார்டாக இருந்தாலும் எடுத்து அப்படியே உள்ளே போட்டுக்கலாம். எதையுமே தட்டி உடச்சி போடணும்னு அவசியம் இல்லை. நார்மல் மிக்சியில் 140 கிரேடு, இது வந்து 360 கிரேடு. ஜஸ்ட் போட்டு ஜாரை லாக் பண்ணியாச்சுன்னா ஜார் வந்து ரிமூவபிள் ஆகாது. நான் ஹீட்டபிள் மோட்ரு, மோட்ரு ஹீட் ஆகாது, யாரெல்லாம் வெளியில் போய் கை வச்சு பாருங்க. வாட்டர் ப்ரூஃப் இருக்குது, தெரியாமல் தண்ணி உள்ளே ஊற்றிட்டீங்கனாலும் ஒன்றும் ஆகாது. இந்த மாதிரி மிளகாய் எல்லாமே வெயிலில் காய வச்சு ஒரு 10 நொடி அரைச்சா போதும். சுத்தமான மிளகாய் போட்டு வீட்டிலேயே தயார் பண்ணிக்கலாம். இன்க்ளூடிங் இதுலேயே உங்களுக்கு ஜூஸர் வந்துடும். ஜூஸ் போட்டுக்கலாம், சட்னி அரைச்சிக்கலாம், மாவு அரைச்சிக்கலாம். Auto sensor motor 1 2 3 speed வைக்க தேவையில்லை.
மாவு ஆடுவீங்க.
1 litre madam, 1 litre வரை யூஸ் பண்ணிக்கலாம். Auto sensor motor 1 2 3 speed வைக்க தேவையில்லை. என்ன குவான்டிட்டி போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அதுவாகவே ஸ்பீட் எடுத்துக்கணும். இந்த சுக்கை தான் வந்து நம்ம நார்மல் மிக்சியில் அரைக்க முடியாதுன்னு சொல்லுவோம். கையில் தொட்டு பாருங்க.
எடுத்தீங்கன்னா 1 கிலோ வரைக்கும் வெண்ணெய், மோர், சட்னி, மசாலா, இஞ்சி,
ஃபைன் ரூட் ரைஸ் மில் குவாலிட்டியில் கிடச்சிக்கும். ஒன்று எடுக்க முடியாது, தர தனியாக
பண்ணிக்கலாம்.
வாரண்டி கொடுத்துருவோம். அதே மாதிரி ஜூஸருக்கு இதை யூஸ் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கோம். கட் பண்ணி வச்சிருக்க பழத்தெல்லாம் எடுத்து உள்ள போடுங்க. மில்க், சுகர், ஏலக்காய் போட்டுக்கோங்க. இன்செக்ட் ட்ரக்ஸும் 2 புஷ் பண்ணா போதும். ஆஃப்டர் செகண்ட்ஸ்ல ஜூஸ் மட்டும் தனியாக கண்ணாடி பாட்டில் வரும். தேங்காய் பால் வேணா தேங்காய் 2ஆ 3ஆ கட் பண்ணி போட்டால் போதும். எடுத்து இப்படி ஊற்றுனீங்கன்னா ஜூஸ் மட்டும் வெளியே வந்துடும். அந்த வேஸ்டேஜ் சக்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா நடுவில் தான் இருக்கும். தனித்தனியாக கழட்டி வாஷ் பண்ணிக்கலாம். ஃபில்டர் எடுத்துட்டு யூஸ் பண்ணிங்கன்னா நார்மல் 1 லிட்டர் ஜார். இதில் தோசைக்கு மாவு அரைக்கிறது, கேழ்வரகு, கம்பு, ராகி, அரிசி, மசாலா, கீரை, சட்னி எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். டாப் மட்டும் ஓப்பன் பண்ணிட்டு பாலில் வேணா எடுக்கிறதுனா கை மட்டும் வச்சிங்கன்னா போதும். ரவுண்ட் ரவுண்டாக பால் மாதிரி வந்துடும். கையை உள்ள விட்டு வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பிளேடை தனியாக கழட்டியே வாஷ் பண்ணிக்கலாம். 2 பிளேடு வரும், வெட்டு ஒன்று, ட்ரை ஒன்று. 2 பிளேடை கழட்டி நீங்கள் 7 ஜாருக்கும் போட்டுக்கலாம்.
இது ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணும்போது 5400 வருது. கம்பெனியில் ஆர்டர் பண்ணும்போது இங்கே எடுக்கும்போது 3390 ரூபாய்க்கு 7 ஜார் கொடுக்குறோம். 5 வருஷம் கேரண்டி இருக்குது. ஒன்று இல்லைன்னா கம்ப்ளைண்ட் வச்சுன்னா ரீப்ளேஸ்மெண்ட் புதுசாக மாற்றி கொடுக்குறோம். 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட். கோயம்புத்தூர் தான் மேனுஃபேக்சரிங் கம்பெனி. அதனால தான் கேரண்டி வாரண்டி எல்லாமே இங்கே
இன்னும் அட்வான்ஸ் வேணும்னா ஒரு 4 வகையில் சட்னி போடணும், ஜூஸ்லாம் போடணும் அப்படின்னா இதையே நீங்கள் ஜாராக யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுதான் அட்வான்ஸ்.
ஒரு ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, சப்போட்டா. இதில் ஐஸ் கியூப், ஏலக்காய் போட்டு பிளேடை மட்டும் எடுத்து இது மேலே ஆட் பண்ணிக்கலாம். இதையே நீங்கள் ஜூஸராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆப்பிள்னா ஒரு ஆப்பிள் போட்டு அடிச்சுக்கலாம். அடிச்சதுக்கப்புறம் பிளேடு மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு லிட்லில் எடுத்து மேலே போட்டு இதே கிளாஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் மேக் பண்ணிக்கிங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் கண்டெய்னர் மாதிரி. சில்லி பவுடர், பெப்பர் சால்ட்லாம் மேக் பண்ணிருக்கீங்கன்னா ஷேக்கராக யூஸ் பண்ணிக்கலாம். ஐஸ்கிரீம், டீ கேக்லாம் ரெடி பண்ணுறப்போ இந்த லிட்டை போட்டு 2 கிளாஸும் மைக்ரோ அவன் வச்சுக்கலாம். மைக்ரோ அவன் யூஸ் பண்ணிங்கனாலும் ஒன்றும் ஆகாது. ஃபுல் பாலிகார்பரேட் கிளாஸஸ் அன்பிரேக்கபிள் இருக்காது, டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் கூட விழுகாது. ஒரு வருஷத்தில் கிளாஸ் ஏதாவது உடஞ்சி போச்சுன்னா நீங்கள் 1 ரூபா பணம் தர தேவை. 5 வருஷத்தில் மோட்ரு போயிடுச்சுன்னா நீங்கள் 1 ரூபா பணம் தரணும்னு அவசியம். இங்கே நாங்கள் ஒரு ஆஃபருக்காக பண்ணி கொடுக்குறோம்.
இந்த மூடி போட்டு ஓவனில் வச்சுக்கோம். இந்த கடலையில
உண்மையா மேடம், ரிட்டர்ன் வர முடியாது. இதில் வெளியில் போயிட்டு கோயம்புத்தூர்.
மதுரையில இல்லையா?
எங்கேயுமே இதை வெளியில் வாங்க முடியாது மேடம். ஒன்லி சர்வீஸ் சென்டர் மட்டும் தான் நாங்களே வச்சிருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக சர்வீஸ் இருக்குது, எங்கே வேணால் சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஓன் மேனுஃபேக்சரிங் வந்து கோயம்புத்தூர் ஆவாரப்பாளையம். அதனால தான் இந்த அளவுக்கு வாரண்டி கேரண்டி தரேன். Full tipper motor, auto sensor motor, water proof போர்டு இருக்கும். தெரியாமல் தண்ணியே ஊற்றிட்டீங்கனாலும் வித்தின் செகண்ட்ஸில் தண்ணி வெளியே வரும். அந்த நிமிஷமே கூட வந்து நீங்கள் மிஷின் ரன் பண்ணியாச்சு, ஒன்றும் ஆகாது. இதெல்லாம் எங்கேயும் வெளியில் பண்ணி காட்ட மாட்டாங்க மேடம். இதெல்லாம் எதுவும் ட்ரை பண்ணி காட்ட மாட்டாங்க. ஏன்னா அவங்க மோட்டர்லாம் அவ்வளோதான் இருக்கும். சைனா மோட்டர், டெல்லி மோட்டர், இது அப்படி கிடையாது.